இப்படி ஒரு ஆழமான நம்பிக்கையுடன் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால் அதை பேர் காண்பார்கள் இல்லையா அவங்க சொல்லிக்கிறது ஒண்ணு ஒண்ணுதான் காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவை எல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படிதான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது அரசியல் சூறாவளியையும் தேர்தல் சுனாமியையும் தடுப்பார் எம் மக்களுக்கான அரசியலையும் அந்த வெற்றியையும் யாராலும் தடுக்க முடியாது அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களோட கனவு ஒரு நாளும் மெய்ப்படாது பிஃபோர் கன்க்ளூடிங் மை ஸ்பீச் பிளேக்